Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய கவிதை நீ வார்த்தைகள் நான், அத்தியாயம் அறுபத்தி மூன்று. நாகராஜன் தன் குடும்பத்தோடு காப்பு கட்டும் நிகழ்ச்சியை காண காத்திருந்தார். மேலதாளத்துடன் கோபியும் ரிதன்யாவும் முன்னால் வர பின்னால் ஊர் மக்கள் திரண்டு வந்தனர். அவனை கண்டதும் நாகராஜன் ஈஸ்வரி இருவரும் திகைத்தனர். கோபிக்கு பரிவட்டம் கட்டி முதல் மரியாதை செய்து அவனை முன்னே நிற்க வைத்து காப்பு கட்டும் விழா தொடங்கியது. திருவிழா எந்த ஒரு தடங்கலும் இல்லாமல் நடக்க வேண்டிக் கொண்டு அம்மனுக்கு ஆராதனைகள் செய்து வழிபட்டு முதலில் அம்மனின் கையில் கட்டி முடித்த பின் பூசாரி தன் கையில் கட்டி கொண்டார். பிறகு அங்கே கோபிக்கு முதலில் கட்டப்பட்டது. அதன் பிறகு திருவிழாவில் நேரடியாக சம்பந்தப்பட்டவர்கள் அனைவரும் காப்பு கட்டி கொண்டனர். இந்நிகழ்ச்சி நல்ல விதமாக நிகழ்ந்து முடிந்தது. இனி திருவிழாவிற்கான வேலைகள் நடைபெற ஆரம்பிக்கும் என்று அறிவிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து கொடியேற்றுதல் நிகழ்ந்து முடிந்தது. காப்பு கட்டி கொடியேற்றத்துடன் துவங்கிய திருவிழாவில் தினமும் அம்மனுக்கு விசேஷ அபிஷேகங்களும் ஆராதனைகளும் நடைபெறும். மாலை வேளைகளில் கலை நிகழ்ச்சிகளும் சொற்பொழிவுகளும் கூட இடம்பெறும். தினமும் அம்மன் அலங்கரிக்கப்பட்ட வெவ்வேறு வாகனங்களில் வீதியுலா வரப்போகிறார். மாவிளக்கு போடுதல், பொங்கலிடுதல், பால்குடம், அக்னிச்சட்டி ஏந்துதல், கரகம் எடுத்தல், எலுமிச்சை மாலை சாற்றுதல், சப்பரம் இழுத்தல், இப்படி தினம் ஒன்றாக நடைபெறப்போகும் திருவிழாவை பற்றி விலாவரியாக சங்கவியும் மங்கையும் விளக்கிக் கொண்டிருந்தனர். ஆனால் நாகராஜனுக்கும் ஈஸ்வரிக்கும் அது எதுவுமே கருத்தில் பதியவில்லை. கோபி அங்கே வந்ததும் அவனுக்கு தரப்பட்ட மரியாதையும் மட்டுமே அவர்கள் மனதை சூழ்ந்து இருந்தது. அவர்களின் முகத்தை கவனித்த முருகேசன் அவர்களை தனியே அழைத்துச் சென்றார். நிகழ்ந்த அனைத்தையும் கூறினார். அப்போது முருகேசனை காண வந்த சிலர் நாகராஜனை பற்றி விசாரிக்க அவர் பெண்ணைத்தான் அஸ்வினிற்கு பார்த்திருப்பதாக கூறினார் முருகேசன். ஓ, அப்போ பெரிய வீட்டு சம்பந்தின்னு சொல்லுங்க என்று சொல்லி நாகராஜனிடம் மரியாதையாக பேசிவிட்டு சென்றார்கள். உங்க மக கல்யாணத்துல என் மவன் கலந்துகிட்டா இப்பவும் உங்க மரியாதை கெட்டுடும்னு தான் உங்களுக்கு தோணுதா என்றார் முருகேசன் வேதனையோடு. நீங்க பதில உடனே சொல்லணும்னு எந்த அவசியமும் இல்லை, நல்லா யோசிச்சு சொல்லுங்க என்றார். நாகராஜனும் ஈஸ்வரியும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ள அங்கே வந்தான் அஸ்வின். மாமா. அவன் அழைப்பில் திரும்பியவர் அவன் முகம் இறுக்கமாக இருப்பதைக் கண்டு, என்ன ஆச்சு அச்சு என்றார். மாமா, நான் ஊருக்கு கிளம்புறேன் என்றான். திகைத்தார் அவர். என்ன ஆச்சு அச்சு, திருவிழா பார்க்காம போறேன்னு சொல்ற? அவரை ஏளனமாக பார்த்தவன், இது என்ன மாமா புதுசா இருக்கு? நான் என்ன வருஷா வருஷமா வந்துகிட்டு இருக்கேன்? அதிசயமா போன வருஷம்தான் கூப்பிட்டீங்க, அதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் வந்ததே இல்லையே. சும்மா உங்க எல்லாரையும் பார்க்க வருவேன், இல்ல வீட்டில் ஏதாச்சும் விசேஷம்னா தான் வருவேன், அவ்வளவுதானே. அதனால இந்த வருஷமும் திருவிழாவை பார்த்தே ஆகணும்னு எந்த அவசியமும் இல்லையே. எனக்கு இங்க இருக்க பிடிக்கல, நான் கிளம்புறேன் மாமா என்றான்.
அச்சு, கோபப்படாத, கொஞ்சம் நான் சொல்றத பொறுமையா கேளு. அவனோ அவர் சொல்வதையெல்லாம் காதில் வாங்காமல் திரும்பி செல்ல முனைய எதிரில் வந்து நின்றனர் கோபியும் ரிதன்யாவும். அஸ்வினை ஒரு பார்வை பார்த்துவிட்டு நாகராஜனை பார்த்தான் கோபி. அண்ணா நல்லா இருக்கீங்களா? அம்மா நல்லா இருக்கீங்களா என்றான். ம் என்றார் நாகராஜன். அஸ்வின் அவ்விடத்தை விட்டு செல்ல முயற்சிக்க, நில்லு அச்சு என்றான் கோபி. அவன் இன்னும் வேகமாக செல்ல முனைய அவன் கையை பிடித்து இழுத்து நிறுத்தினாள் ரிதன்யா. இப்போ என்னடா உனக்கு பிரச்சனை, ஏன் இப்படி பண்ற? அவள் அதட்டியதில் சட்டென்று திரும்பி அவள் முகத்தை பார்த்தான். அதில் சினம் தாண்டவமாடிக் கொண்டிருந்தது. அதை கண்டவள் மெல்ல அவனை சமாதானம் செய்யும் நோக்கில் பேசினாள். சரி, தப்பு எல்லாம் என் மேலதான், சாரி, போதுமா? வேற என்ன பண்ணணும்? அவள் பேச பேச தன் பற்களை கோபத்தில் கடித்தவன் பலார் என்று அவள் கன்னத்தில் அறைந்தான். அதனை எதிர்பார்க்காத அனைவரும் திகைத்தனர். ஏய் அச்சு, என்னடா பண்ற என்று பதறிய கோபி அவளை தன் தோளோடு அணைத்தான். அதனை கண்டுகொள்ளாமல் அவன் செல்ல மீண்டும் அவன் கைப்பிடித்து நிறுத்தினாள் ரிதன்யா. சரி, அதான் அடிச்சிட்ட இல்ல, விடு, வேணும்னா இன்னொரு அடி கூட அடிச்சுக்கோ. இப்போ எங்க போற, நில்லுடா என்றாள் இயல்பாக. அவள் கையை உதறிவிட்டு நகர வேகமாக அவனிடம் வந்து நின்றாள் ஸ்ருதி. தப்பு பண்ற அச்சு. அவளை கோப பார்வை பார்த்தவன், எது எது தப்பு என்று கத்தினான். சரி விடுடா, அவங்க தான் சாரி கேட்குறாங்க இல்ல? சாரி கேட்டா எல்லாம் சரியாகிடுமா? நான் அனுபவிச்ச வலியெல்லாம் போயிடுமா? அவங்க மட்டும் சந்தோஷமா இருந்திருப்பாங்களா என்ன? அவங்களுக்கும் தானே வலி இருந்திருக்கும். அப்படி எதுக்கு பண்ணணும்? உனக்கு தெரியாதா அச்சு, எனக்காகத்தானே. நான் கேட்டனா? அதில் கோபம் கொண்ட ஸ்ருதி, ரொம்ப பண்ணாத அச்சு, இது சைல்டிஷா இருக்கு. சரி, நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு. நாம தான் பிரிஞ்சிட்டோம் இல்ல? உனக்கு கோபி அண்ணா வேற பொண்ணை பார்த்து கல்யாணம் பேசி இருந்தா உன்னால சந்தோஷமா அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருந்திருக்க முடியுமா? என் முகத்தை பார்த்து உண்மையை சொல்லு என்றாள். அவன் அவள் முகத்தையே பார்க்கவில்லை. முடியல இல்ல, உனக்கு அண்ணா அந்த வலியை கொடுக்கல, ஆனா அதை நான் அனுபவிச்சேன் மூணு தடவை. ஒவ்வொரு தடவையும் அப்பா மாப்பிள்ளை போட்டோன்னு கொண்டு வந்து காட்டும் போதெல்லாம் நான் அழுத அழுகை என்னோட ரூம்ல இருக்கிற நாலு சுவருக்கு மட்டும்தான் தெரியும். அதை கேட்டு நாகராஜனும் ஈஸ்வரியும் திகைத்தனர். நாம ரெண்டு பேரும் எல்லையை மீறி பழகுனது இல்லதான், அவுட்டிங் டேட்டிங்னு சுத்துனது இல்லதான். ஆனாலும் உண்மையை சொல்லு, நம்ம மனசுக்குள்ள எவ்வளவு ஆசை இருந்துச்சு, எல்லாத்தையும் உன்னால தூக்கி போட்டு இருக்க முடியுமா? நானும் அப்படித்தான் கஷ்டப்பட்டேன். சரி, கல்யாணம் நடந்து ஒருத்தரோட வாழ ஆரம்பிச்சா எல்லாம் சரியாகிடும் அப்படின்னு மனசை தேத்திக்குவேன். அவன் சட்டை காலரை பிடித்து உலுக்கி கேட்டாள். சொல்லுடா, அந்த வலியை விட அவங்க உனக்கு கொடுத்த வலி பெருசா, சொல்லுடா என்று கத்தினாள். கண்கள் கலங்க அவளை பார்த்தான் அஸ்வின்.
உனக்கு தெரியாதடி, என்ன அவளோட அப்பா அம்மா ஸ்தானத்துல வைக்கிறேன்னு சொன்னான், கூட பிறந்தவனா பாக்குறேன்னு சொன்னான். ஒரே நாள்ல அத்தனையும் தூக்கி போட்டுட்டு என்ன வேண்டாம்னு துரத்திட்டா இல்ல? எவ்வளவு வலிக்குது தெரியுமா? என்னோட உறவே வேண்டாம்னு முடிவு பண்ணிட்டா இல்ல? சரி அச்சு, அவ பண்ணது தப்புதான், நீயும் அதே தப்ப பண்ண போறியா என்றான் கோபி கோபமாக. ஏழு வயசுல அப்பா அம்மாவை இழந்துட்டா. உன்கிட்ட அந்த உறவை எதிர்பார்த்தவ உன்னை வேண்டாம்னு முடிவு பண்ணப்போ எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பான்னு உனக்கு புரியலையா? உனக்காகத்தானே எல்லாத்தையும் பண்ணா, ஆனா அவளை மன்னிக்க உனக்கு மனசு இல்லைல்ல என்றவன் மீண்டும் ரிதன்யாவை தன் தோளோட அணைத்து கூறினான். இதுக்கு மேலேயும் அவ உறவு தேவையில்லைன்னு நினைச்சா பரவாயில்ல, இனி அவளுக்கு நடக்கிற எல்லா நல்லதுலையும் அவ தனியாவே இருந்துட்டு போகட்டும். எங்க பிள்ளைக்கும் தன் அம்மா வீட்டு பக்கம் யாரும் இல்லாமலேயே போகட்டும். அவன் சொல்வதின் அர்த்தம் புரியாமல் எல்லோரும் பார்க்க ரிதன்யாவோ திகைப்பாக கோபியின் முகத்தை பார்த்தாள். என்னம்மா அப்படி பார்க்கற? இவனுக்காகத்தானே எல்லாம். இப்படி ஒரு நல்ல விஷயம் நடக்கும்போது எங்க ரெண்டு பேர்கிட்டையும் சேர்த்து தான் சொல்லணும் அப்படின்னு இவன் உன்கிட்ட போட்ட கண்டடிஷ் கண்டிஷனுக்காகத்தானே என்கிட்ட கூட இன்னும் சொல்லாம இருக்க என்றான். இதுவரை நடந்த எதிலும் மனதை உடைத்து கொள்ள விரும்பாமல் அழுத்தமாக நின்றிருந்த ரிதன்யா இப்போது கோபியை கண்டு அழுகையை கட்டுப்படுத்த முடியாமல் அவன் மார்பில் சாய்ந்து வெடித்து அழுதாள். சாரி மாமா என்று அரற்றினாள். அப்போதுதான் அவன் பேசிய வார்த்தைகள் எல்லோருக்கும் புரிய வேகமாக அவர்களிடம் ஓடி வந்தார் வைதேகி. சங்கவியும் மங்கையும் கூட சந்தோஷமாக அவளிடம் வர, அத்தா மாசமா இருக்கியா? ஏன் தான் எங்க கிட்ட சொல்லல? ரொம்ப சந்தோஷம் என்றவாறே ரிதன்யாவிடம் வந்தவரை கை நீட்டி நிறுத்தினான் கோபி. சித்தி இருங்க, எதுவா இருந்தாலும் வீட்டுக்கு போய் பேசிக்கலாம். இதுக்கு மேல பொது இடத்துல வச்சு எதுவும் பேச வேண்டாம். எல்லாரும் வீட்டுக்கு வாங்க என்றவன் நாகராஜனிடம் திரும்பினான். அண்ணா வீட்டுக்கு வாங்க, அம்மா நீங்களும் வாங்க. உங்க வீட்டு கல்யாணத்துல நாங்க ரெண்டு பேரும் கலந்துக்கலாமா வேண்டாமான்ற முடிவை எல்லாம் அப்புறம் எடுத்துக்கலாம். அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை. எங்க ஊருக்கு வந்திருக்கீங்க, கண்டிப்பா எங்க வீட்டுக்கு வரணும், வாங்க என்றவன் ஷியாம், சுவாதி, பாவனியையும் அழைத்தான். ஸ்ருதி பாப்பா நீயும் ஒரு தடவை வந்துட்டு போ என்றவன் மீண்டும் அஸ்வினை பார்த்தான். இதுவரைக்கும் உனக்கு செஞ்ச எதுக்காகவும் பிரதி உபகாரமா நான் எதையும் எதிர்பார்த்ததில்லை. இப்போ முதல் தடவையா கேட்கிறேன். இந்த மாதிரி நேரத்துல என் பொண்டாட்டி வருத்தப்படக்கூடாதுன்னு ஆசைப்படுறேன். அதனால என்னோட ஆசைக்காக உன்னோட மனசை மாத்திக்கிட்டு அவளை மன்னிக்க முடிஞ்சா மன்னிச்சிடு என்று விட்டு பதிலை எதிர்பார்க்காமல் ரிதன்யாவை வேகமாக இழுத்து கொண்டு சென்று விட்டான். இதுவரை இவ்வளவு அதிகாரத்தோடும் ஆளுமையோடும் அவன் பேசியே பார்த்திராத அனைவரும் திகைத்து அவன் சென்ற திசையையே பார்த்து கொண்டு இருந்தனர். அஸ்வின் என்ன முடிவு செய்தான் தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.